அன்பிற்குரிய கன்னிராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பில், மிகப்பெரிய நிதிநிலை உயரக்கூடிய அமைப்பில், பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பில், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் கடக ராசியில் பெயர்ச்சியாகி அமர்ந்து உச்சத்தில் இருக்க போகின்றார். அப்ப குரு உச்சம். இந்த குரு உச்சத்தினால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அக்டோபர் மாதம் நிகழவிருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி பலன்கள். அப்போ கன்னி ராசிக்கு எப்படிங்க இருக்கும்? சந்தோஷமாக ஆரம்பிக்கிறோம் பதிவை. அதாவது மிகப்பெரிய சந்தோஷத்தோடு ஆரம்பிக்கிறோம். கன்னிராசி நண்பர்கள் jolly with enjoy, best of luck. ஒரு சூப்பராக இருக்க போகிறீங்க, அருமையாக இருக்க போகிறீங்க, அற்புதமாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்பாடும், நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு அடியும் அது ஒரு வெற்றி படியினுடைய தொடக்கம் அப்படிங்கிறது தான். அப்போ கன்னி ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் குரு பகவான் உச்சமடைகின்ற இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான சுபபலன்கள் நடக்கும்? முதல் இந்த குரு பயிற்சி எத்தனாம் தேதி ஆரம்பம்? ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி, அக்டோபர் மாதம் பதினெட்டாம் நாள் சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷத்துக்கு தற்போது மிதுனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் பெயர்ச்சியாகி கடகத்திற்கு வருகின்றார். குரு பகவானுக்கு உச்சம் பெறக்கூடிய இடம் அப்படிங்கிறது கடகராசியில்தான் உச்சம் பெறுவார். அவருடைய பயணம் சிறப்பான பயணமாக இருக்கும். இந்த கடகராசியில் நீதி தவறாமல், நேர்மை தவறாமல், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்பாடுகள், ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய நாட்டம், இப்படியெல்லாம் கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் பதினோராம் இடத்துல வந்து அமர்கின்றார். கன்னி ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடியது இந்த கடக ராசி தான். அந்த கடக ராசியில உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி சுகாதிபதியும் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய களத்திராதிபதியும் இங்கே பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் வந்து அமர்வது என்ன மாதிரியான சுப பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே பார்த்துடலாம். நான்காம் இடம் அப்படிங்கிறது தாய் ஸ்தானம். அப்போ இந்த நான்காம் இடத்துக்கு அதிபதி பதினொன்றில் இருக்கிறாரு, உச்சம் பெறுறார். அப்போ இந்த நாளில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னங்க? தாயினிடத்து நல்ல ஒரு அன்பு பாசத்தை பெறக்கூடிய அமைப்பு, தாய் வழி சொத்துக்களால் ஒரு மிகப்பெரிய லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு, நல்லதொரு கல்வி, நல்லதொரு வேலை வாய்ப்பு. எப்படி நல்லதொரு வேலை வாய்ப்பு, நல்லதொரு வாகன அமைப்புகள், நல்லதொரு சொத்து பத்து, நல்லதொரு வீடு மண்மனை யோகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறதுனால இந்த நான்காம் இடத்ததிபதி லாபஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது இதில் எல்லாமே உங்களுக்கு பன்மடங்கு லாபம்னு வச்சுக்கோங்க. அருமையாக இருக்க போகிறோம். புதுசு புதுசாக லேண்டை வாங்க போகிறோம். வீடே இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த வீடு கட்டுறதுக்கு பல வருஷங்களாக முயற்சி பண்ணுறேன். அதுக்கான ஒரு வாய்ப்பு, இடம் வாங்கி போட்டிருக்கிறேன். அதுக்கான வாய்ப்பு இப்போ தான். கட்டலாம், ஆரம்பிக்கலாம், அஸ்திவாரம் போடலாம். குரு பகவான் சப்போர்ட் பண்ணுறார் ஐயா. அதுக்கப்புறம் அவர் ஏழாம் அதிபதி இல்லையா? ஏழு உங்களுடைய களத்திரம், கணவன் மனைவி ஒற்றுமை. இங்கே கன்னிராசி பெண்கள் என்றால் ஆண்கள் மூலமாக ஆதாயம். அப்போ நண்பர்களாக இருந்தாலும் தோழிகளாக இருந்தாலும் தோழிகள் மூலமா மூலமாக ஆண் நண்பர்களுக்கு ஆதாயம், ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாக ஒரு ஆதாயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாக ஒரு நல்ல ஆதாயம் அப்படிங்கிறது நீதி நெறியாக கிடைக்கும்னு சொல்ல வரேன், தவறான முறையில் அல்ல. அப்போ இந்த ஏழாம் இடம் சப்போர்ட்டிங். இந்த காலகட்டத்தில் எல்லாருமே உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிங்காக இருப்பாங்க. அது யாராக இருக்கட்டும். உறவுகள் மேம்படக்கூடிய அமைப்பு, வெறுத்து ஒதுக்கினவங்க ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, பிஸ்னஸ் பார்ட்னர் நல்ல அற்புதமாக செயல்படக்கூடிய அமைப்பு, எல்லாமே சிறப்பாக இருக்கும். தொழிலில் நல்லதொரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு, தொழிலில் ஒரு அபிவிருத்தி, புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் சிறப்பாக கிடைக்கும். எதை தொட்டாலும் துலங்கக்கூடிய அமைப்பு. அதான் பதினோராம் இடம் அப்படிங்கிறது அபிலாசைகளை பூர்த்தியாக்கக்கூடிய இடம், எதிர்கால தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய இடம். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் பதினோராம் இடம் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? நாம் எவ்வளவு பாவத்தை சம்பாதித்து வைக்கிறோம், எவ்வளவு புண்ணியத்தை சம்பாதித்து வைக்கிறோம், எவ்வளவு லாபம், எவ்வளவு நஷ்டம், வரவு செலவு கணக்கு, இதுதான் பதினோராம் இடம்.
இதில் குரு உச்சம். கன்னிராசி நண்பர்கள் மிகப்பெரிய புண்ணியவான்கள்னே சொல்லிக்கலாம். நிறைய புண்ணியம் தேடி வச்சிருக்கீங்க, அந்த புண்ணியத்தை இப்போ பலனை அனுபவிக்க போகிறீங்க. அதை தான் அப்போ இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது சகல விதத்திலையும் உங்களுக்கு ஒரு பக்க பலம். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல லாபமான வியாபாரம் ஓடி நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, நல்ல வியாபாரம் இருக்கும். கன்னிராசி நண்பர்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலை பன்மடங்கு லாபம்னு வச்சுக்கோங்க. பன்மடங்கு லாபம் கட்டாயம் கிடைக்கும். இது வரைக்கும் தொழில் படுத்து கிடந்துச்சுங்க, எழுப்பவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, வருமான குறைபாடு, ஆனால் பில்டிங் வாடகை கூட கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், என்ன தான் நடக்கும்னு எனக்கே தெரியல. இப்படி வாடகை கட்டிடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிறைய தொழிலதிபர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். புதிய ஒப்பந்தங்களே கிடைக்க மாட்டேங்குதுங்க. நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறேன், நான் ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கிறேன், ட்ரேடிங்கில் இருக்கிறேன், ஒன்றும் ஒரு சிறப்பான பலன் இல்லாமல் இருக்குது. போகிற போக்க பார்த்தா நஷ்டப்பட்டு கடன் பட்டுறணும், ஏற்கனவே பட்ட கடந்து மீள முடியாமல் இருக்கிறேன். கவலையே வேண்டாம், சகல விதத்திலும் குரு சப்போர்ட் பண்ணுறார். அப்போ நிச்சயமாக நல்லதொரு ஒத்துழைப்பு இந்த குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்கிது இல்லையா? அதே மாதிரி இந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபம்னு சொல்லிட்டேன். அது எந்த விதத்துலன்னா இந்த லாட்ரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பொதுவாக ஜாக்பாட் போட்டி பந்தயங்கள் நம்ம ஒரு பெட்டு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஜெயிக்கிற அமைப்பு. அப்போ இதுலெல்லாம் கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல காலம் தானையா, அற்புதமான நல்ல காலம். வாங்க தெளிவாகவே பார்ப்போமே. பதினோராம் இடத்துல இருக்க குரு குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றார். முயற்சி அப்படிங்கிறது வெற்றி, திருவினையாக்கும். இடமாற்றங்கள் மூலமாக நல்லதொரு பலபலன், சிறுதூர பயணம் பண்ணி வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு நல்லதொரு அமைப்பு, நல்ல லாபம். அதே மாதிரி இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான சகோதர ஒற்றுமையை சொல்லக்கூடிய இடம். இந்த காலகட்டத்தில் சகோதர ஒற்றுமைகள் மேம்படும், நல்ல அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்றாம் இடத்தின் வழியாக கிடைக்கக்கூடியது ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது வரைக்கும் என்னடா பண்ணுறேன்னு தெரியாமல் இருந்தேன், நானே எதை தொட்டாலும் துலங்குமா துலங்காதா, போகலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமா, இப்படி ஒவ்வொரு முயற்சியும் தடை தாமதமாகி போயிட்டே இருக்குதே, எப்போ தான் எனக்கு அந்த இது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் நம்மளை அறியாமலே ஒரு தைரிய வீரியம், தன்னம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக மனசுக்குள்ளே வந்து அப்படியே சடனாக எந்திரிச்சு போகிற மாதிரியான ஒரு அமைப்பு நிச்சயமாக கிடைக்கும். புரியுதுங்களா நண்பர்களே? அது ஒரு நல்ல அற்புதமான விஷயம். அவர் பார்க்கக்கூடிய ஏழாம் பார்வை ஐந்தாம் இடம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், குலதெய்வஸ்தானம், சந்தான விருத்தி ஸ்தானம், உயர் கல்வி, உயர் ப்ரமோஷன், உயர் வேலைவாய்ப்பு, காதல், இந்த மாதிரி சமாச்சாரங்களில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நல்ல காலகட்டம் ஐயா, அற்புதமாக இருக்கும் ஐயா. குழந்தை பேரு நிச்சயமாக கிடைக்கும். புரியுதுங்களா? அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திடீர் திடீர்னு உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதன் வழியாக பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு.
அப்போ குலதெய்வத்தினுடைய கோயில்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய போயிட்டு வருவீங்க, வழிபாடு சிறப்பாக பண்ணுவீங்க. அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் இது வரைக்கும் வில்லங்கங்கள் போயிட்டு இருந்துச்சு ஐயா, அந்த சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய யோகிதை இல்லாமையெல்லாம் இருக்குமா போயிருமா அப்படின்னு சொல்ல நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ அதன் மூலமா உங்களுக்கு நல்ல லாபம். எங்கெங்கேயோ போய் பிழைப்புக்காக போயிருந்தேன், என்னோட சொந்த ஊருக்கு நான் எப்போ போவேன் அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற நிறைய கன்னிராசி நண்பர்களுக்கு இப்போ தான் நீங்கள் அங்கே போவீங்க உங்கள் சொந்த ஊருக்கு. உதாரணமாக ஒரு வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கிறீங்க, ரொம்ப கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினோரு மாதம் ஆச்சியா, போகவே முடியல, நானும் முயற்சி பண்ணுறேன், எப்போ தான் போவேன். இப்போ நீங்கள் போவீங்க கண்டிப்பாக. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு பயணமாவீங்க. பூர்வீக புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைச்சி நீங்கள் எங்கே இருந்தாலும் வளமுடன் வந்து சேர்வீர்கள். புரியுதுங்களா? பிள்ளைகளால் பெருமை, பிள்ளைகளால் மகிழ்ச்சி. வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய நிறைய குழந்தைகள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். என் பிள்ளைக்கு ஒரு வேலை கிடைக்குமா, நல்ல வேலை கிடைக்குமா, படித்து முடிச்சுட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான், போக முடியாமல் தவியாக தவிச்சிட்டு இருக்கிறான், நிறைய இன்டர்வியூவெல்லாம் அட்டன் பண்ணி வச்சுருக்கிறான், எப்போ போக முடியும்? இந்த குரு பயிற்சியில் கட்டாயம் நல்ல வேலைக்கு போயிடுவார். அப்பாடா பிள்ளையும் பையனும் வேலைக்கு போயிட்டாங்க, என் கஷ்டம் தீர்ந்துச்சு, பிள்ளையும் பையனும் சம்பாதிச்சு கொடுத்துருவாங்க, என் கடன் அடைஞ்சிரும், என் கஷ்டம் தீர்ந்துடும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுக்காக ஒரு நல்ல வரனை தேடி முடிச்சு வச்சிருவீங்க. கல்யாண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய அமைப்பு இல்லையா? நிச்சயமாக அதுவும் நடக்கும். அது பக் அதுக்கப்புறம் அவர் பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பார்வை ஏழாம் இடம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஒரு இணைப்பு, கணவன் மனைவி அப்படிங்கிற ஸ்தானம். அப்போ ரொம்ப நாளாக கல்யாணத்துக்காக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், வரன் அமையல, இந்த காலகட்டத்தில் கட்டாயம் அந்த ஏழாம் இடம் களத்திர ஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக வரன் செட் ஆயிரும். கண்டிப்பாக வரன் செட் ஆயிரும். கொடுத்த பணம் கைக்கு வந்துடும். ஒருத்தருக்கு நான் ஜாமீன் போட்டு பணம் வாங்கி கொடுத்துருந்தேன், வாங்கிட்டு போனாலும் ஆளையும் காணோம் பேரையும் காணோங்க, அதுக்கு நான் வட்டி கட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்கிறேன், எப்போதாயா கிடைக்கும், எப்போதாயா அந்த ஆள் கொண்டு வந்து கொடுப்பாரு, எப்போதாயா என்னை அந்த கடன் வந்து மீட்டு வெளியே கொண்டு வர விடுவார் அப்படின்னு சொல்லி கேட்டால் அது இந்த காலகட்டம் தான். அப்போ அந்த ஏழாம் இடம் ஜாமீன், ஜாமீன் அப்படிங்கிற சமாச்சாரம். கன்னிராசி நண்பர்கள் யாருக்காவது நீங்கள் ஜாமீன் போட்டிருந்தீங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இது வரைக்கும் பணம் வரல அப்படின்னு சொன்னால் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அந்த நபர் உங்களை தேடி வந்து அந்த பொறுப்பை ஏற்று அந்த கடனை அவர் கொடுத்து உங்களை விடுதலை பண்ணி விட்டுருவார். தைரியமாக சந்தோஷமாக இருக்கலாம். அற்புதமான நல்லது ஒரு வாய்ப்பு இல்லையா? அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பாங்க. பிரிந்து போனவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. விவாகரத்து வரைக்கும் போயிருப்பாங்க வேணான்னு சொல்லி. இப்போ என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகளுக்காக வாழணும். எப்படி பிள்ளைகளுக்காக ஒரு வாழ்க்கை வாழணும், நம்ம ரெண்டு பேரும் பிரியக்கூடாது, சேர்ந்துக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா பிள்ளைகளோட ஸ்தானத்தை தானே குரு பார்க்குறாரு. அப்போ இந்த இடத்துல பிள்ளைகளை பற்றி சிந்திப்பீங்க. அப்போ நம்ம நம்ம சௌகரியத்துக்கு போயிட்டோம்னா பிள்ளைங்க நடுத்தருவுக்குள்ளே போயிடுவாங்க.
ரெண்டு குழந்தைங்க இருப்பாங்க, ஒரு குழந்தை அம்மா கிட்டே ஒரு குழந்தை அப்பா கிட்டே இருக்கும். அப்பா கிட்ட இருக்க குழந்தை அம்மா கிட்ட போகணும், அம்மா கிட்ட இருக்க குழந்தை அப்பாவை பார்க்கணும்னு சொல்லணும். இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இந்த பிரச்சனை தீர்ந்து வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் தான். அப்போ ஏழாம் இடத்துல விழுகுது இல்லையா, குருவுடைய ஒன்பதாம் பார்வை நல்லது ஒரு பாக்கியங்கள் ஐயா, அற்புதமான நல்ல ஒரு காலகட்டம் ஐயா. அப்போ இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது கன்னிராசிக்கு மிகுந்த நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துல தான் திருக்கணிதத்தின் பிரகாரம் சனி பகவான் வேறு அங்கே இருக்கிறார். சனி ஏழுல இருந்த கண்டக சனி. இப்போ அந்த கண்டக சனியுடைய தாக்கத்தை குறைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பகவானால் மட்டுமே முடியும். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதையா. மிகப்பெரிய கண்டத்திலேருந்து நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினச்சிக்கிற வேண்டியதான். உறவுகள் ரீதியாக சந்திச்சு வந்த பிரச்சனைகள் தீர்ந்தது. அதே மாதிரி இந்த பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்தது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக முடிஞ்சது. அருமையான பண பரிவர்த்தனை, அற்புதமான நல்ல நண்பர்கள், நல்லதொரு உறவு முறைகள், பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். இதை விட என்ன வேணும்? அப்போ கன்னிராசிக்கு ஒரு கஷ்டகாலம் தீர்ந்துருச்சு, அதிர்ஷ்டகாலம் ஆரம்பம் பண்ணே வச்சுக்கலாம். கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகின்ற பொழுது கன்னி ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பணப்புழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இது ஆணித்தனமான உண்மை என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.